செய்தவர்கள் தண்டனைக்குரியவர்கள் தான். அவன் சுயநலமா செஞ்சிருக்கிறான் அப்படின்னா அவன் கட்டாயமா தண்டனை அனுபவிச்சாலும் அவன் தண்டனையை கொடுக்கும் பொழுது அதை பார்த்து நாம துக்கப்படக்கூடாது அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். இந்த இடத்துல நாம வருவோம். இந்த இடத்துல வந்து இந்த துரியோதனனுடைய டீம் வந்து தண்டனைக்குரியவர்களா இல்லையா அப்படின்னா, இவங்க வந்து ஆல்ரெடி வந்து 13 வருடங்கள் இவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்தாங்க. அவங்க வந்து போனாங்க, காட்டுல இருந்தாங்க, அப்புறம் அஞ்ஞானவாசம் இருந்தாங்க, எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா கூட அவங்களுக்குரிய ராஜ்யங்களை வந்து அந்த இது வந்து அவங்க கொடுக்கவே இல்லை. அப்போ வந்து முதல்ல போருக்கு முன்னாடி வந்து பேசணும் அப்படின்றதுக்காக கிருஷ்ணரை வந்து தூதுவரா அனுப்புறாங்க. கிருஷ்ணர் தூதுவரா வந்து பேசுறாரு. கிருஷ்ணரையே பாத்தீங்கன்னா இவன் என்ன பண்ணுவான்னா, துரியோதனன் சூழ்ச்சி பண்ணி கிருஷ்ணரையே கைது பண்ணிடணும்னு ஐடியா பண்ணுவான். ஆனா கிருஷ்ணரை வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. கரெக்டா அவரு என்ன பண்ணுவாரு, அந்த பாதாளத்துக்கு போற மாதிரி இருக்கிற மாதிரி மறுபடியும் இங்க வந்துடுவாரு. வந்து பெரிய விஸ்வரூபத்தை காட்டிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரே வாட்டி அந்த திருதராஷ்டிரன் கூட கண்ணு கொடுப்பாரு, நீ வேணா கூட பாடுறா அப்படின்னு. அப்புறம் பார்க்கும் பொழுது கிருஷ்ணருடைய பாக்குற ஒரு வாய்ப்பு வரைக்கும் அந்த இடத்துல சொல்லுவார், நான் நினைச்சேன்னா இந்த இடத்துல ஒரே ஒரு என்னுடைய சுதர்சன சக்கரமே போதும், உங்க அத்தனை பேரையும் அழிச்சிட்டு உங்களுடைய ராஜ்யத்தெல்லாம் வாங்கி என்னால பாண்டவர்கள்ட்ட கொடுக்க முடியும். ஆனா அந்த மாதிரி பண்ணக்கூடாது, நியாயமா எது நடக்கணுமோ நடக்கணுன்றதுக்காக தான் நானே தூதுவரா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அப்பதான் துரியோதனுக்கே தெரியும் கிருஷ்ணருடைய வலிமை என்ன. அந்த அளவுக்கு பண்ணிட்டு கடைசியா அவர் வந்து பாத்தீங்கன்னா கேட்பாரு, எங்களுக்கு வந்து 5 ராஜ்யங்களை கொடுத்துடு அப்படின்னுவாரு. அப்பயும் முடியாது அப்படின்னா, சரி 5 ஊரையாவது கொடு அப்படின்னுவாரு. அதையும் கொடுக்க மாட்டேன்னுவான். சரி 5 5 வீடையாவது கொடுங்க அப்படின்னுவாரு. அப்பயும் கொடுக்க மாட்டான். நான் வந்து கொடுக்க மாட்டேன், ஒரே ஒரு ஊசி நுனி அளவு கூட நான் நிலத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்னுவான் துரியோதனன். இந்த இடத்துலதான் வந்து வேற வழி இல்லாம என்ன பண்ண வேண்டியது, போருக்கு தள்ளப்பட்டது. அப்ப இந்த போருக்கு வந்து காரணம் யாருன்னா இந்த துரியோதனனுடைய டீமினுடைய சுயநலம், ஆசை, இந்த இடத்து மேல ராஜ்யம் மேல இருக்கிற பதவி ஆசை, மண் ஆசை. இதுதான் சொல்லுவாங்க, ராமாயணம்ன்றது பெண்ணாசையால வந்தது, மகாபாரதம்ன்றது மண் ஆசையால நடந்த அழிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பார்த்தா இவங்களுக்கு இருக்கிற அந்த மண் ஆசை மேல இருக்கிற ஆசை காரணமாக இந்த போர் கட்டாயப்படுத்தப்பட்டது. அப்போ இவங்க ஆசையாலதான் இந்த போரே நடக்க போகுது. அப்போ இவனுங்களை கொல்றதுக்காக நாம என்ன படக்கூடாது, துக்கப்படக்கூடாது அப்படின்னு தான் என்ன சொல்றாரு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் சொல்றாரு. நீ துக்கப்படாத, துக்க தகுதியே இல்லை, இவங்க துக்கிக்க தகாதவர்களை குறித்து துக்கிக்கிறாய். எடப்பாவி, அவனுங்களை பத்தி அவனுங்க என்னென்னலாம் அநியாயம் பண்ணிருக்கானுங்க, அதுக்குள்ளேயே மறந்துட்டியா பாஞ்சாலியுடைய துகில் உரித்தவர்களும் அந்த இடத்துல என்னெல்லாம் சபதம் பண்ண, அவங்களாம் சாதாரணமா அநியாயமா பண்ணானுங்க. அதுவும் பாத்தீங்கன்னா பாஞ்சாலி வந்து அந்த இந்த டைம்ல வந்து அவங்கள வந்து புடிச்சுன்னு வருவாங்க. அந்த மாத விளக்கு டைம்ல கூட்டிட்டு வந்து அவங்கள சபையில ஆண்கள் இருக்கக்கூடிய சபைக்கே கொண்டு வரக்கூடாது, அந்த இடத்துல கொண்டு வந்து அவன் தொடையில எடுத்துன்னு வந்து உட்கார வைடான்னு சொல்லுவான். இதெல்லாம் சாதாரண மனிதனுக்கே ரத்தத்துல வந்து கோபம் வரும், பயங்கரமான வெறி வரும். இப்படிப்பட்ட அநியாயம் எல்லாம் அவன் பண்ணியிருக்கிறான், அவனுங்களுக்காக போய் நீ என்னமோ இறக்கப்படுறியடா பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனை வந்து கண்டிக்கிறாரு. நீ துக்கிக்கத்தகாதவர்களை குறித்து துக்கிக்கிறாய் அப்படின்றத வந்து ஒரு சுட்டி காட்டுறாரு. நீ ரொம்ப தப்பு பண்ற, யாரை நினைச்சு நீ வந்து துக்கப்படக்கூடாதோ இறக்கப்படக்கூடாதோ அவங்கள பத்தி போய் இறக்கப்படுறியடான்னு முதல்ல எச்சரிக்கை கொடுக்குறாரு.